இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறக்காக இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு வந்து தேங்காய் எடுத்துருக்கங்க அந்த ப்ரௌன் பாட்டெலாம் சீவி எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன் நான் மீடியம் சைஸ் ஒரு தேங்காய் ஃபுல்லாகவே எடுத்துருக்கங்க இப்போ இது தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் இப்போ இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இல்லைங்களா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம் இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு பேன் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க பாருங்கள் நெய் இந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும் இந்த ரெசிபிக்கு ஃபுல்லாகவே பார்த்துட்டிங்க அப்படின்னா டோட்டலாகவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் நமக்கு நெய் தேவைப்படுங்க அதிகமாக தேவைப்படாது நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நட்ஸ் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க நான் பாதாம் முந்திரி ரெண்டையும் உள்ளே சேர்த்துருக்கேன் சேர்த்து லைட்டாக எடுத்துக்கலாம் பாருங்கள் இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் சின்னதாக ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம் இப்போ நெய் எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க ஆல்ரெடி நர்ஸ்லாம் வறுத்து எடுத்துருக்கு இல்லைங்களா அதே நெய்லேயே மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு அந்த தேங்காய் துருவல் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேம் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிடும் ஸோ மீடியம் ஃப்ளேம்ல இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுடலாம் இப்போ தேங்காய் துருவல் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா தேங்காய் துருவல் பாருங்கள் ஒன்றோட ஒன்றும் ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்ல ஒரு கப் அளவுக்கு வந்து பால் சேர்த்துக்கலாங்க பால் பார்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் உள்ளே சேர்த்துக்கலாம் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருலாங்க இது கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் நம்ம மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம் பால் சேர்த்த உடனே கைவிடம் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க இல்லை அப்படின்னா லைட்டாக பொங்கி வந்த மாதிரி ஆயிரும் சோ கைவிடம் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம் நம்ம என்னதான் காய்ச்சி ஆரம்பிச்சு பால் உள்ள சேர்த்தாலும் கொஞ்சம் நேரம் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக பொங்குன மாதிரி ஆயிரும் இல்லைங்களா அதனால நல்லா கைவிடம் கலந்து விட்டுட்டே இருக்கலாம் இந்த மாதிரி செஞ்ச உடனே நல்லா கெட்டி ஆயிடுச்சு இல்லைங்களா இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கோம் ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கோம் இல்லைங்களா அதே கப்ல ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை வேண்டாம் அப்படிங்கிறவங்க தாராளமா நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாங்க அதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும் இல்ல இனிப்பு சுவை கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் சர்க்கரையோட அளவு கம்மி பண்ணிக்கலாம் சர்க்கரை சேர்த்த உடனே மறுபடியும் பார்த்துட்டீங்க அப்படின்னா லைட்டாக தண்ணி பார்த்து இருக்குங்க நம்ம லோ ஃபிளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம் இப்போ இதில் நல்லா வாசனை இருக்கிறக்காக நான் கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டேங்க ஏலக்காய் பவுடர் இல்லை அப்படிங்கிறவங்க ரெண்டு ஏலக்காய் தட்டி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்றலாங்க நம்ம ஏலக்காய் சேர்க்கும்போது சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருக்கு இல்லைங்களா அதனால் ஏலக்காய் பவுடர் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா எல்லா ஸ்வீட் ஹேஸ்ஃபுட்டுமே ஈஸியாக நம்ம போட்டுக்கலாம் அதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு நர்ஸெலாம் ரெடி பண்ணி எடுத்து பாதாம் முந்திரி அதையும் உள்ளே சேர்த்துட்டு லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாங்க இதுக்கு அதிகமாக நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நெய் எதுவும் தேவைப்படாது இப்போ அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம் லைட்டாக தண்ணி பாக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா இன்னும் கொஞ்சம் கெட்டியாச்சு அப்படின்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிருந்தாங்க பாருங்க இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாம் அவ்வளோ தான் பாருங்க சூப்பரான நம்ம ஸ்வீட்டை ஸ்பெ ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா ஒரு கால் பண்ணிணேன்